சர்க்கார் படம் பார்க்குற மாதிரி தான் இருக்கு எனக்கு ஆக்சுவலா. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் படிச்சு அவ்வளோ விஷயங்கள் அவர் வந்து மனசுல வச்சு அவர் ஒன்று பேசுறாருல. ஸோ அது பேசும்போது உண்மையாக தான் பேசுறாரு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஸோ இப்போ அவர் எடுத்திருக்கிற பாத்து இருக்குல்ல, நிறைய மேடைகள் இருக்கும், நிறைய இதெல்லாம் போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த பாத்து பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
இல்லை, எனக்கு வந்து அவர் சர்க்கார் படம் பார்க்குற மாதிரி தான் இருக்கு எனக்கு ஆக்சுவலா. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் படிச்சு அவ்வளோ விஷயங்கள் அவர் வந்து மனசுல வச்சு அவர் ஒன்று பேசுறாருல. ஸோ அது பேசும்போது உண்மையாக தான் பேசுறாரு. ஸோ அதுலயே வந்து தெரியுது ஏதோ ஒன்று பண்ண போறாரு, ஆனா நிச்சயமா பண்ணுவாருன்னு தான். எல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஆனா வந்து பெரிய கட்சின்னு ஒரு ரெண்டு இருக்குல்ல தமிழ்நாட்டுல, இவ்வளோ நாள் ஆண்ட ரெண்டு கட்சி இருக்கு, ஏடிஎம்கே டிஎம்கே.
ம்.
அது பீட் பண்ணிட்டு ஒரு புது கட்சி வர முடியுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒன்று கூட்டணி சேரணும், நிச்சயமா டிஎம்கே கூட சேர மாட்டார் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அவர் ஸ்டேஜில் பேசுறதெல்லாம் பார்த்தா டிஎம்கே கூட சேர மாட்டார். இப்போ கூட வந்து எம்ஜிஆர் ஐயா உயிரோடு இருந்தா கலைஞர் ஐயாக்கு அவர் ஃப்ரெண்டு தான். கட்சி உள்ள போனாதான் பொலிட்டிக்கல், கட்சி வெளில வந்தா ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தான். நம்ம இந்த இடத்துல இருக்கோம், இங்கேருந்து நம்ம கேட்டால் நம்மளுக்கு ஒரு அவமானமா இருக்குமோ அப்படிலாம் நினைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், சினிமாவில் வாழவே முடியாது. நம்ம நம்ம என்ன இருந்தாலும் இறங்கி ஒரு ஒரு பிச்சைக்காரன் சீனாக இருந்தாலும் நடிப்பேன்.
எப்படி பிரதர் இவ்வளோ passion towards cinema?
All credits goes to சேதனா. சேதனை பார்த்து தான் நான் வந்து இது எல்லாமே கற்றுக்கிட்டது.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
இப்போ எம்ஜிஆர் சார் பற்றி நம்ம அப்படியே பேச வரோம்ல, அதனால வந்து அடுத்து பொலிட்டிக்கல் விஷயத்துக்குள்ளே போகலாம்.
ம்
ஸோ இப்போ அதே மாதிரி சினிமாக்குள்ளே, சினிமாவிலேருந்து உச்சத்துக்கு பெற்று மறுபடியும் பொலிட்டிக்ஸ் உள்ளே வரணும் அப்படின்னு வந்திருக்கிறாள் தான் விஜய் சார், ஓகேங்களா?
ஆமாம்.
ஸோ அது உங்களுக்கு பார்க்கும் ஃபர்ஸ்ட் நான் அதுலேருந்து ஆரம்பிக்கும். அது உங்களுக்கு பார்க்கும்போது எப்படி இருக்குது?
இல்லை, அதுதான், யார் வேணாலும் வந்து பாலிடிக்ஸில் வரலாம்.
ம்.
இவர் வரக்கூடாது இவர் வரணும்லாம் கிடையாது.
ம்.
யாருக்கு திறமை இருக்கோ, யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, யாருக்கு மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு இருக்கோ எல்லாருமே வரலாம்.
ம். ஓகேண்ணே. ஸோ இப்போ அவர் எடுத்திருக்கிற பாத்து இருக்குல்ல, நிறைய மேடைகள் இருக்கும், நிறையா இதெல்லாம் போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த பாத்து பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
இல்லை, எனக்கு வந்து அவர் சர்க்கார் படம் பார்க்குற மாதிரி தான் இருக்கு எனக்கு ஆக்சுவலாக.
ஆ.
ஏன்னா அவ்வளோ அவ்வளோ விஷயங்கள் படித்து அவ்வளோ விஷயங்கள் அவர் வந்து மனசில் வச்சு அவர் ஒன்று பேசுகிறாருல.
ம். ம்.
ஸோ அது பேசும்போது உண்மையாக தான் பேசுகிறாரு.
ம்.
ஸோ அது நம்மளுக்கே தெரியுது, அவரோட எக்ஸ்பிரஷன் அவரோட இதை வச்சு தெரிஞ்சிடும்.
ம்.
ஸோ அதுலேயே வந்து தெரியுது ஏதோ ஒன்று பண்ண போகிறாரு, ஆனால் நிச்சயமாக பண்ணுவாருன்னு தான்.
ம். ம். ஓகே சார். ஏன்னா எம்ஜிஆர் சார் வந்தாப்புல கன்கர் பண்ணிட்டு போயிட்டாப்புல எல்லா இடத்துலையுமே, அதனால கால் தடம் பதிச்சிட்டாப்புல. இப்போ டாக் என்னன்னா த்ரூ அவுட்டாக அடுத்து தளபதி தான் அந்த அளவுக்கு ஒரு சிஎம் ரேஞ்சுக்கு வந்து எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு ஒரு பவர் இருக்கிறது வந்து தளபதிக்கு தான் அப்படின்னு வந்து இன்ஸ்டாகிராமில் சோசியல் மீடியாவில் நிறையா பார்க்க முடியுது. நீங்கள் அதுக்கு என்ன சொல்கிறீங்க?
இல்லை, எல்லாம் வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஆனால் வந்து பெரிய கட்சின்னு ஒரு ரெண்டு இருக்குல்ல தமிழ்நாட்டில், இவ்வளோ நாள் ஆண்ட ரெண்டு கட்சி இருக்கு, ஏடிஎம்கே டிஎம்கே.
ம். ம்.
ஸோ அது அது பீட் பண்ணிட்டு ஒரு புது கட்சி வ வர முடியுமான்னு எனக்கு தெரில.
ம்.
சான்ஸ் இருந்தால் ஒரு மாற்றத்தை உண்டாக்கலாம்.
ம்.
ஆனால் சான்ஸ் இருக்குமான்னு எனக்கு தெரில.
ம்.
ஏன்னா ஒன்று கூட்டணி சேரணும், நிச்சயமாக டிஎம்கே கூட சேர மாட்டார் எனக்கு தெரிஞ்சு.
ம்.
ஏன்னா அவர் ஸ்டேஜில் பேசுறதெல்லாம் பார்த்தா டிஎம்கே கூட சேர மாட்டார், ஏடிஎம்கே கூட தான் சேருவார்னு நினைக்கிறேன்.
ம்.
நம்மளுக்கு அப்படிலாம் கிடையாது, நம்மளுக்கு எல்லா கட்சியும் ஒரே கட்சி தான்.
ஆ. கண்டிப்பா. ஆனா எம்ஜிஆர் சார் முதல்ல கூட்டணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தானே அந்த ம்.
ஆமாம், ஃபர்ஸ்ட் டிஎம்கேல தான் இருந்தார்.
ம்.
இப்போ கூட வந்து எம்ஜிஆர் ஐயா உயிரோடு இருந்தால் கலைஞர் ஐயாவுக்கு அவர் ஃப்ரெண்டு தான்.
ம்.
கட்சி உள்ளே போனாதான் பொலிட்டிக்கல், கட்சி வெளில வந்தால் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ம். ஆமா. அது நெறைய இடத்துல பார்த்துருக்குறோம். அ அந்த டயத்துல அந்த பாண்டிங்லாம் ரொம்ப அழகா இருக்கும். என்னன்னு ஆமா.
ஆமாம்,
இப்பதான் ரொம்ப இதுவாயிருச்சு.
இப்போ வந்து நிறைய கட்சிக்குள்ளேயே நிறைய நடக்குது.
ம்.
ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியல.
கட்சிக்குள்ள என்ன, சொந்தத்துக்குள்ள, அப்பா பையனுக்குள்ளயே நெறைய நடக்குது.
ஆமாம், ஸோ அதனால இப்போ வேற ஸ்டேஜ் இதெல்லாம்.
ஆமா. ஆமா.
ஸோ அந்த ஸ்டேஜ் மாதிரிலாம் வராது ஆக்சுவலாக.
ஆமா. ஓ, அந்த டயத்துல அரசியலும் நான் அவ்வளோ தூரம் இருந்துச்சு. ப்ளஸ் சினிமாலயுமே பயங்கரமா இருந்துச்சு. இப்ப Rajini sir fans, Kamal sir ஃபேன்ஸ்னா ரெண்டு பேரும் அந்த மாலை போட்டுக்கிறது, ஃப்ரெண்ட்லியா இருக்கிறது.
ஆ ஆமாம், இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் அது ஆக்சுவலாக.
அதுவும் பயங்கர ஃப்ரெண்ட்லி. ம்.
ஸோ அதனால் இப்போ கொஞ்சம் ரசிகர்களுமே கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஆமா.
ஆமாம் ஆமாம்,
இந்த இந்த ஓடிடி இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் அதனால கொஞ்சம் ஃப்ரெண்ட்லி ஜோனா ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். உங்கள பத்தி நான் பர்சனலா கேட்க ஆசைப்படுறேன். ஓகேங்களா? ராமண்ணா, ஓகேங்களா? junior mgr. இதை தாண்டி ராமண்ணாவுக்கு ஒரு பேஷன் இருக்கு. அந்த பேஷனுக்காக ராமண்ணா ஓடிக்கிட்டு இருக்கிறாப்புல. ரொம்ப நாளா ஓடிக்கிட்டு இருக்கப்ப எங்க எல்லாருக்குமே ராமண்ணா ரொம்ப நல்லாவே தெரியும் அப்படிங்கிறது தான். பட் கட் பண்ணா ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்து என்னடா நம்ம நினைச்ச அந்த ஒரு அந்த ஒரு ஸ்பாட்லைட் நம்மளுக்கு கிடைக்கலையே அப்படின்னு ராமண்ணா நினைச்சிருக்காப்லையா?
இல்லை அப்படி நினச்சதே இல்லை.
ம்.
ஏன்னா நம் இப்போ சேதனை எப்போ ஸ்டார்ட் பண்ணாரு, எம்ஜிஆர் ஐயா எப்போ ஸ்டார்ட் பண்ணாரு, ஒரு ஃபார்ட்டி ரேஞ்சில் தான் ஸ்டார்ட் பண்ணார்.
ம். ம். ம்.
ஸோ அதனால I have இன்னும் எனக்கு ட்ரஸ்ட் இருக்கு. லைக் என்னன்னா வந்து எனக்கு வந்து இதுதான் பண்ணணும், ஹீரோவாக தான் பண்ணணும்லாம் கிடையாது.
ம்.
I want to do good roles.
ம்.
அது வந்து அது வந்து டேரக்டர் சார் கையில் தான் இருக்கு.
ம்.
எந்த டேரக்டர் அவங்களோட குழந்தைய உருவாக்கி அவங்க வந்து நம்மளுக்கு வந்து என்ன சான்ஸ் கொடுக்குறாங்களோ அதை நம்ம பண்ணுவோம்.
ம்.
இப்போ கூட பாருங்க, நேற்று ஒரு நியூஸ் பார்த்தேன், நிதிலன் சார் வந்து ரஜினி சார் வச்சு பண்ண போறாருன்னு.
ம்.
போய் பேசணும் தான் ஆசை, போய் பேசணும், அவர்கிட்ட கேட்கணும், சார் ஏதாவது ஒரு கேரக்டர் இருந்தால் சொல்லுங்க சார், நல்ல கேரக்டர் இருந்தால் சொல்லுங்க சார், பண்ணுறேன் சார் அப்படின்னு சொல்லணும்.
அ. ம்.
சொல்லுவேன்.
ஓகே. எனக்கு ராமண்ண பார்க்கும்போது பயங்கர பாசிட்டிவான ஒரு ஆரா ஸ்ப்ரெட் ஆகுது உள்ள வந்ததுல இருந்து.
ஆமாம், நான் ஆல்வேஸ் I am positive.
ம்.
Negative வந்தாலே அப்படியே ஓடுருவான் சைடு.
ஓகே. எனக்கு அதுதான் ஆச்சரியமா இருக்கு. இப்போ நீங்க சொல்லும் போது சொல்றீங்க, நித்திலன் சார் வந்து எடுக்க போறாப்ல, நான் இப்போ உடனே கால் பண்ணி பேசணும். அது ரொம்ப ஓப்பனா சொல்றீங்க. ஆனா சில ம்.
இல்லை, சான்ஸ் கேட்கறது தப்பு இல்லையே.
ஆ.
நம்மளுக்கு நம்ம எங்க இருந்தாலுமே நம்ம சான்ஸ் கேட்டால் தான் நம்மளுக்கு வந்து கிடைக்கும்.
ம்.
நம்மளை பத்தி ஞாபகம் இருக்கணும் அப்படின்னா நம்ம ஃபோன் பண்ணி அவங்களுக்கு ஞாபகப்படுத்தணும்.
ம்.
நம்ம இருக்கோமா இல்லையா என்ன பண்றோம்னு அவங்களுக்கு தெரியாதுல்ல.
ம்.
ஸோ அதனால நம்ம நம்ம வெக்கப்பட்டு ஐயோ நம்ம இந்த இடத்துல இருக்கோம், இங்கேருந்து நம்ம கேட்டால் நம்மளுக்கு ஒரு அவமானமா இருக்குமோ அப்படிலாம் நினைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், சினிமாவில் வாழவே முடியாது.
ம்.
நம்ம நம்ம என்ன இருந்தாலும் இறங்கி ஒரு ஒரு பிச்சைக்காரன் சீனாக இருந்தாலும் நடிப்பேன், என்ன சீனாக இருந்தாலும் நடிப்பேன் நான்.
ஓகே. எப்படி பிரதர் இவ்வளோ passion towards cinema?
சேதனை, all credits goes to சேதனை. ஏன்னா சேதனை தான், சேதனை பார்த்து தான் நான் வந்து இது எல்லாமே கற்றுக்கிட்டது.
Okay. ஓகே.
என்ன கேரக்டராக இருந்தாலும் பண்ணணும், என்ன டேரக்டர் சொல்கிறாரோ அதை வந்து கொஞ்சம் மெஸ்மரைஸ் பண்ணி நிறைய பண்ணணும், அது எல்லாமே. ஏன்னா அவர்கிட்ட தான், அவர் தான் நிறைய கற்றுக் கொடுத்தாரு எனக்கு. ஏன்னா அவர் கூட ஷூட்டிங் ஸ்பாட் போயிடுவேன், அவர் கற்றுக் கொடுப்பாரு, அவர் திருப்பி என்ன அதை பேச வைப்பார்.
ம்.
ஸோ அதெல்லாம் நிறைய கற்றுக்கிட்டேன் அவர்கிட்ட.
ரொம்ப அட்மையர் பண்ணியிருக்கீங்க அவங்களையும்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
ஃபஸ்ட்டு படம்லாம் நான் வந்து சங்கத்தலைவன்லாம் நடிக்கும்போது ஒரு ஒயின் ஷாப் சீனு நடிக்கிறேன். வெற்றிமாறன் சார் அசோசியேட், அவர் தான் டேரக்டரு, மணிமாறன் சார்.
ம். ஓகே.
அவர் சார், நீ என்ன விஜய் சேதுபதி மாதிரியே பண்ணுற அப்படின்னாரு. என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு. நீ அவர் கூட இருந்து இருந்து நீ அவர் கூடயே அவர் மாதிரியே பண்ணுற அப்படின்னு. அப்புறம் நான் அண்ணனுக்கு கால் பண்ணேன், டேய் கொஞ்ச நாள் விலகிடுறா அப்படின்னாரு.
<laughs>
அதுக்கப்புறம் திருப்பி என்ன மாதிரி பண்ண ஆரம்பித்தேன்.
ம்.
ஸோ அப்படியே கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகி இம்ப்ரூவ் ஆகி அந்த சீனுக்கு ஏற்ற மாதிரி என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுவேன்.
ம். ஓகே. சேதன்ட்ட இப்போ பேசுறது உண்டா?
ஆ, ஆல்வேஸ் பேசுவேன்.
ம். ஓகே. கடைசியா பையன் நடிச்ச படத்துக்கு ஏதாச்சும் பார்த்துட்டு சொன்னீங்களா நீங்க? ஃபீனிக்ஸ்.
இல்லை, நான் சூர்யாக்கே கால் பண்ணி சொன்னேன் நான்.
ஓகே.
ஆமாம், சூர்யா வந்து நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துட்ருக்கேன்.
ம்.
ஸோ அதனால் சூர்யாக்கே கால் பண்ணேன், ஆல் the பெஸ்ட்டாக, சூப்பராக பண்ணிருக்க அப்படின்னு.
ம். பட் ஆனா பயங்கர ஹேட்ரேட் வருது. நானும் அவரை எடுத்திருந்தேன். சூர்யா அவரை இன்டர்வியூ எடுத்திருந்தேன். பட் இந்த வயசுல இவ்வளோ ஹேட்ரேட் அவருக்கு தேவையா அப்படிங்கிற ஒரு டாக் இருக்கு. அது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது அது அப்படி தான் ஒரு செலிப்ரிட்டியோட பையன். ஸோ அவர் டேரெக்டாக சினிமாவுக்கு வராரு அப்படின்ற போது எல்லாரும் என்ன நினைப்பாங்க, இவரோட சப்போர்ட்டில் தான் வராங்க, இவரோட இதில் தான் வராங்க, இவருக்கு பைசா இருக்குது அதனால அந்த இதில் இதில் பண்ணுறான்னு வரும்.
ம். ம்.
ஆனால் அப்படி கிடையாது. அவன் சூர்யா எப்பவுமே வந்து அவர் வந்து சின்ன வயசுலேருந்தே சொல்கிறேன், அவர் சின்ன வயசுலேயே ஷூட்டிங் நடிச்சிருப்பார்ல, அப்போவே டெடிகேஷன் நிறைய இருக்கும்.
ஓகே.
அதே மாதிரி அவங்க அப்பா படத்துக்கு நாங்கள்லாம் போகும்போது ஓடி வந்து கீழெல்லாம் தேட்டர் கீழே உட்காந்துலாம் பா பார்த்துருக்கோம்.
ஆ.
ஸோ அதெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம்.
ம்.
ஸோ நிறைய பேருக்கு தெரியாதுல்ல.
ஆமா.
ஸோ அதனால் பொதுவாக அப்படி தோற்றம் அளிக்கும். ஆனால் வந்து அந்த மாதிரி கிடையாது. Suriya Suriya is very good, ஒரு நேச்சர்லேயே ஒரு வெரி குட்.
ம்.
ஏன்னா அவங்க அம்மாவும் அப்பாவும் வளர்த்த விதம் அதை அப்படி
ம். கண்டிப்பா பிரதர். நானுமே இன்டர்வியூ முடிச்சதுக்கப்புறம் பயங்கர ஜோயெல்லாம் பேசிட்டு வாங்கண்ணே தேட்டருக்குலாம் வாங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு போனாப்ல.
ஜாலியாக பேசுவோம்.
ஆமா. ஆனா கட் பண்ணா இங்க வெளியில மீடியால போர்ட்ரேட் ஆகுறது வந்து பபுள் கம் சாப்பிட்டுருக்கிறாப்ல, திமிரா பேசுறாப்ல, அந்த மாதிரி போர்ட்ரேட் ஆயிருக்கு.
ஆமாம், பபுள்கம் சாப்பிடக்கூடாதா?
ஓகேண்ணே. ஸோ ராமண்ணா இருக்கிறாப்புல இந்த சைடு junior mgr அப்படிங்கிற ஒரு டேக்லைன் இருக்கு. இந்த டேக்லைன் என்னைக்காச்சும் ராமண்ணா ப்ரெஷர் பண்ணியிருக்கா?
இல்லை, ப்ரெஷர் பண்ணதில்லை.
ப்ரெஷர் பண்ணதில்லை.
ஆமாம்,
ஏன்னா சிலர் சொல்லுவாங்க, இப்போ ரீசெண்டாகவுமே நான் நிறையா கேள்விப்பட்டிருக்கேன்.
ஏன்னா ராமண்ணாவா நிறைய பேருக்கு தெரியாது. ஆமாம், நான் இப்போ ட்ரிப்பு போகிறேன், இல்லை வந்து ஒரு ஹாலிடே போகிறேன் அப்படின்னாலும் தாய்லாண்ட்லேயும் சரி, இல்லை சிங்கப்பூர்லேயும் சரி, இல்லை மலேசியாலையும் சரி, junior mgr தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா நிறைய படங்களில் junior mgr ramachandran தான் வரும்.
ம்.
ப்ளஸ் வந்து யூடியூப் சேனல்ஸ், இந்த சமையல் இது அது எல்லாத்தையும் நிறைய பேர் பார்த்துருக்காங்க.
ம். ம்.
இந்த தாத்தா கூட போட்டது, அப்புறம் நிக்கி கூட பண்ணது எல்லாமே.
ம். ஆமாம்.
ஸோ அதனால் நிறைய சமைக்கிற வீடியோஸ் நிறைய பார்க்குறாங்களா. ஸோ அதனால் அது கொஞ்சம் காமெடியாக போகிறனால நிறைய பேர் பார்த்தனால junior mgr தானே நீங்கள், நீங்கள் எம்ஜிஆரோட கிராண்ட்சன் தானே அப்படின்னு நிறைய பேர் ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்காங்க.
ம். ம். ம்.
ஸோ அதனால் ராமண்ணன் யாருக்குமே தெரியாது.
ஓகே, junior mgr தான்.
ஆமாம், ஆனால் நான் படத்தில் வெறும் junior mgr போட மாட்டேன், junior mgr ramachandran.
அதனால அந்த டேக்லைன். ம்.
ஏன்னா ராமச்சந்திரன்றது ஐயா வச்ச பேர்.
ஆமாம்,
ஸோ அதனால் அது எப்பவுமே கூட இருக்கும்.
கோல்டன் என்றைக்குமே.
ஆமாம்.
எஸ்ண்ணா. சரி, அடுத்து நான் அண்ணன்ட்ட, அடுத்த அண்ணன் என்னெல்லாம் பிளான் வச்சிருக்கிறாப்புல?
அடுத்து அண்ணன் வந்து ஒரு ரெண்டு மலையாள படம் சைன் பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
அஞ்சக போர்னு ஒரு படம்.
ம். ம்.
நான், விஷ்ணு உன்னிகிருஷ்ணன், பிபின் ஜார்ஜ் எல்லாம் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறோம்.
ம். ம்.
ஐயப்பன் அவர் தான் டைரக்டர்.
ம்.
ஸோ அது வந்து இன்னும் ஒரு ஒரு மாதத்தில் பூஜை.
ஓகே.
ஸோ அப்படியே ஷூட் ஸ்டார்ட் ஆயிரும்.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு படம் பேசிகிட்டு இருக்கேன்.
ம்.
ஸோ கடவுள் விட்ட வழி எது நல்லதாக அமையுதோ அந்த பாத்தில் அப்படியே போக வேண்டியதுதான்.
கண்டிப்பாக நிறையா படங்களில் பார்க்கணும், நிறைய இன்டர்வியூ நான் உங்களை எடுக்கணும்னு.
நிச்சயமா நிச்சயமா.
ஓகே, மலையாளத்தில் எடுத்து வர்றதுனால நான் உங்ககிட்ட கேட்குறேன், இந்த மலையாள ஃபிலிம்ஸ்லாம் இப்போ பயங்கர ஓப்பனிங்காக இருக்குது, நம்ம ஊரில் பயங்கர கிராண்ட் ஓப்பனிங்காக இருக்குது, ஃபீல் குட்டாக எடுக்கிறாங்கப்பா.
ம்
அங்கே வந்து பெரிய பட்ஜெட்டும் செலவு பண்ண மாட்டேங்கிறாங்க, ப்ளஸ் எமோஷனில் பெருசாக கன்வே பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு டாக்.
இல்லை, அதுதான் தப்பு. பட்ஜெட் செலவு பண்ணுறாங்க அவங்க.
அப்படியா?
நம்மளுக்கு பட்ஜெட் செலவு பண்ணாத மாதிரி தெரியுது.
ம்.
ஆனால் ஆர்டிஸ்ட்லாம் வந்து அவ்வளோ சேலரி பே பண்ணுறாங்க.
ம்.
அண்ட் ப்ரொடக்ஷன் காஸ்ட்லாம் ஹை தான்.
ம்.
ஆனால் வந்து அவங்க நம்புறது வந்து ஆர்டிஸ்ட் மேலே இல்லை, கதை மேலே.
ம்.
கதைக்கு தகுந்த மாதிரி ஆர்டிஸ்ட்டை மோல்ட் பண்ணுறாங்க.
ம்.
அதுதான் மலையாள படத்தோட. ஏன்னா எல்லாமே ரியலிஸ்டிக்காக இருக்கும்.
ஓகே.
ஃபைட்டுனா சரி, இல்லை எல்லாருமே வந்து ரியலிஸ்டிக்காக இருக்கும்.
ம்.
ஸோ அதனால அது இப்போ கொஞ்சம் ட்ரெண்ட் ஆகிட்டு வருது தமிழ்நாட்டில் மலையாள படம் எல்லாமே.
ம். ஆமாம். ஸோ ரொம்ப அழகாக பேசுனீங்க. எனக்கும் இன்டர்வியூ எடுத்த மாதிரிலாம் இல்லை, ஏதோ ஒரு டீ கடையில் உட்காந்து ஒரு அட்டி போட்ட மாதிரி.
இல்லை, ஒரு டீம் மட்டும் தான் மிஸ்ஸிங், பார்த்துக்கலாம்.
ஆமாம், செம்ம ஜாலியாக ஒரு வைபாக ஒரு இன்டர்வியூ கூப்பிட்டு போயிட்டீங்க. ஸோ எங்களுக்காக நேரம் ஒதுக்கி ரொம்ப அழகாக வந்து அழகாக பேசிட்டு போனீங்கன்னா நிறைய இன்டர்வியூ நான் உங்களை எடுத்துக்கிட்டே இருக்கேன் நான்.
நிச்சயம்.
Thank you, thank you so much.
Thank you thank you thank you thank you.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal institute of hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
The Chennai Silks in ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.